வணக்கம். Akshu Samayalல இன்னைக்கு ஒரு சின்ன டிப் பார்க்க போகிறோம். தேங்காய் எப்படி உடைக்கிறது, அதுலேருந்து தேங்காய் துண்டு எப்படி எடுக்கிறதுன்னு. முதல்ல தேங்காயை சுற்றி இருக்கிற நாரெல்லாம் நல்லா நீட்டாக எடுத்துட்டு நல்லா அந்த மாதிரி தேய்ச்சி விட்டுருங்க. ஒரு கிண்ணம் ரெடியாக வச்சுக்கோங்க. நம்ம அடித்ததுக்கப்புறம் தேங்காய் தண்ணியை கலெக்ட் பண்ணுறதுக்கு. ஆப்பத்துக்கு தேங்காய் தண்ணி தேவைப்படும், அதுக்கு நீங்கள் வச்சுக்கலாம். இல்லைன்னா நல்லா குடிக்க கூட செய்யலாம், சூடுக்கு நல்லது. இப்போ நான் வந்து ஒரு நல்ல ஒரு மெட்டல் ராட் யூஸ் பண்ணி இதை அடிக்க போகிறேன். நான் நல்லா கனமான ஃபைலர் யூஸ் பண்ணுறேன். கையில் தேங்காயை பிடிச்சிட்டு நல்லா நடுவில் படுற மாதிரி நல்லா ஓங்கி அடிங்க. ஒரு ஒரு அடிக்கும் தேங்காயை இந்த மாதிரி சுற்றி விட்டுட்டே இருங்க, அப்போ எல்லா இடத்துலையும் படும். இந்த மாதிரி லேசாக கீறி தண்ணி ஒழுக ஆரம்பித்த உடனே அதை வந்து கிண்ணத்துக்கு நேராக பிடிச்சிட்டு அந்த கீரல்லேருந்து அப்படி ரெண்டாக அதை பிரிக்க பாருங்க. அப்போ தான் தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ணாமல் எடுக்க முடியும். வேற எந்த இதுக்குமே தேங்காய் வந்து ஈஸியாக உடஞ்சி வராது. நல்ல கனமான இரும்பு தடி வச்சு அடித்தாதான் வர முடியும். நான் வந்து அந்த கேப்லேருந்து தண்ணியெல்லாம் கிண்ணத்தில் எடுத்துட்டு அதுக்கப்புறம் இன்னும் ஒரு தடவை நல்லா சுற்றி அடித்தா தேங்காய் இந்த மாதிரி ஈஸியாக ரெண்டாக பிளந்து வந்துடும். இதுலேருந்து நீங்கள் தேங்காய் திருவி எடுக்கலாம், இல்லைன்னா சின்ன துண்டா வேணும்னா அப்படி கூட எடுக்கலாம். துண்டா எடுக்கிறதுக்கு கத்தி இந்த மாதிரி மொனை உள்ள கத்தியா யூஸ் பண்ணுங்க. மொனை வந்து இந்த மாதிரி கூர்மையா இல்லாம மழுங்கி இருந்ததுன்னா இதை வச்சு நம்மளுக்கு ஈஸியா எடுக்க முடியாது. முடிஞ்ச வரைக்கும் நல்லா முக்கு வந்து கூர்மையா இருக்கிற கத்தியா யூஸ் பண்ணுங்க. முதல்ல அந்த கூர்மையான பகுதியை ஒரு சைட்ல இருந்து ஆரம்பிச்சு அப்படியே நேரா ஒரு கோடு மாதிரி இழுத்துக்கோங்க. ஒரு 3ல இருந்து 4 இன்ச்சு நீளத்துக்கு இழுத்துக்கோங்க, 1 இன்ச் அகலத்துக்கு. அதுக்கப்புறம் அப்படி ஓரமா அந்த கத்தியை வச்சு குத்தி தென்னி எடுத்தீங்கன்னா இப்படி தேங்காய் துண்டு ஈஸியா வந்துடும். இதே மாதிரி நீங்க அடுத்த துண்டையும் ஒரு ஓரத்துல இருந்து ஆரம்பிச்சு இன்னொரு சைடுக்கு ஒரு 3 இன்ச் நீளத்துக்கு இழுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் திருப்பி எடுக்கணும். ஒரு 1 இன்ச் அகலம் வச்சுக்கோங்க கணக்கு. அதுக்கப்புறம் மறுபடியும் எந்த பக்கத்துல இருந்து கீறி இருக்கீங்களோ அந்த பக்கத்துல இருந்து அந்த கத்தி முக்க உள்ள கொடுத்து இப்படி நெம்பி எடுத்தீங்கன்னா துண்டு ஈஸியா வந்துடும். இதே மாதிரி உங்களுக்கு தேவையான அளவு துண்டை எடுத்துட்டு நீங்க மிச்சத்தை ஃப்ரிட்ஜில் கூட வச்சுக்கலாம். இல்லைன்னா மொத்தமா எல்லா துண்டையும் எடுத்து கூட ஃப்ரிட்ஜில் நீங்க ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஃப்ரீசர்ல வச்சீங்கன்னா ரொம்ப நாள் இருக்கும். தேவைப்படும் போது மட்டும் சுடுதண்ணியில முக்கி எடுத்துக்கோங்க. இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.